ஹை ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பவானி. அடக்க முடியாத ஆர்வத்தோடு பெட்டியில் துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள் பவானி. திரும்பி பார்த்தபோது அமலதாஸ் எதையோ வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்த பவானி, என்ன தாஸ், பிளைட்டுக்கு நேரமாச்சு, இப்படி எதையோ போட்டு வலையில தேடி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் உங்கள் நண்பர் வேலையா காரில் வந்து இறங்கிவிடுவார். ஏன் துணிமணி எல்லாம் கூட எடுத்து வைக்க யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்தியாவிற்கு போவதில் விருப்பம் இல்லையா? இல்லை நம்மூர் உறவினர்களின் மீதுள்ள காழ்ப்புணர்வு இன்னும் குறையவில்லையா என்று அருகில் வந்த அவனை ஆ ஆதுரமாக தடவி கொடுத்தவாறு கேட்டாள் பவானி. அதை கேட்டு சிரித்தார் அமலதாஸ். ஏன் பேசாம என்னை பார்த்து சிரிக்கிறீங்க? நான் என்ன சர்க்கஸ் கோமாளி மாதிரியாவா தெரிகிறேன் என்றாள் பவானி குரலை உயர்த்தியவாறு. அதைவிட மோசமான ஜோக்கர் மாதிரி தான் தெரிகிறாய் பவானி. எழுந்து ஜன்னலில் போய் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான் அமலதாஸ். ஐயோ, திரும்பவும் முருங்கை மரம் ஏறிவிட்டதா வேதாளம்? இந்த வீட்டிற்கு புதிய தலைமுறை வரப்போகிறது. அப்போது புகை நாற்றம் அடிக்கவே கூடாது என்று சொல்லியிருக்கிறேன். சிகரெட்டை பாதியிலேயே ஹேஷ்ட்ரேயில் நசுங்கி போக, இந்த வயதிற்கு பிறகும் இப்படி ஒரு தேவைதானா பவானி? நீ எனக்கு குழந்தை, நான் உனக்கு குழந்தை என முடிவு செய்து வாழ்க்கையின் எல்லைக்கு வந்துவிட்டோம். ராஜவல்லிபுரத்திற்கு திரும்ப போக ஏனோ மனதுக்குள் கசப்புகள் தான் எழுகிறது. இந்த ஐம்பத்தைந்து வயதிலும் இப்படி ஒரு ஆசை. யோசித்துப்பார், நான் அறுபது தாண்டியாகி விட்டது. எத்தனையோ முறை இந்த குவைத் நண்பர்கள் தங்கள் குழந்தைகளை நமக்கு தத்து கொடுக்க தயாராக இருந்தார்கள். அவர்கள் விருப்பத்தை எல்லாம் தடை சொல்லிவிட்டு திடீரென்று உன் அண்ணன் மனைவி தன் நான்காவது குழந்தையை, அதுவும் பிறந்த அன்றே நமக்கு தந்துவிட சம்மதித்ததும் ஏன் போய் தத்தெடுத்து கொள்ள துடிக்கிறாய்? மனசுக்குள் கேள்விகள் எழுந்து குமைந்து கொண்டிருக்கின்றனவே ஒழிய நீ சொன்ன எதுவுமே ஏற்றுக்கொள்ளும்படி பதில்கள் இல்லாமல் போய்விட்டதுதான் ஆச்சரியமாக போய்விட்டது. ஏறக்குறைய இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு ஊர் திரும்பி போய் அங்கு எதை எதிர்பார்த்து என்று அமலதாஸ் முடிப்பதற்குள், தாஸ், நாம் ஊருக்கு போகவில்லை, நமக்கு ஒரு வாரிசு எடுத்துக்கொள்ளத்தான் அந்த பக்கம் போகிறோம். நேற்றுதான் போன் பண்ணிய போது அன்னிக்கு வலி எடுப்பதாக அண்ணன் சொன்னார். ஏறக்குறைய ஓரிரு நாட்களில் குழந்தை பிறந்துவிடும். பிறந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு நாம் குவைத்துக்கு உடனடியாக திரும்பி விடுவோம். நாம் சம்பாதித்த இந்த சொத்துக்கள், இந்த குவைத் கடைகள், நான் சேர்த்து வைத்திருக்கும் இந்த தங்க வைர நகைகள் நாம் நமக்கென வரப்போகும் வாரிசுக்கு சொத்தாக வைத்துவிட்டும் போகலாமே. ஏன் நடந்ததே நினைத்து கொண்டு என் மாமா பையனை எடுத்து வந்து வளர்த்து ஊருக்கு போனதும் மாமா கூட்டிக் கொண்டு போனதற்காக நாம் வில்சனை எடுத்து வந்தபோது முல்லை மலர் போல இருப்பதாக என்று பவானி சொல்ல, பவானி, அந்த விஷயம் வேண்டாம். மனதுக்குள்ளேயே நிறைய வழிகளை ஏற்படுத்தி விட்டு போன புண்ணின் வடுக்களை திரும்பவும் கிள்ளி பார்க்க வேண்டாம். இப்போதும் சொல்கிறேன், எனக்கு இங்கே நமக்கு செல்வாக்கு உள்ளது. தமிழ் மக்கள் மத்தியில் உனக்கும் ஒரு அந்தஸ்து உள்ளது. என் வியாபாரம் உன் பணி என்று நம் நேரங்களே மூழ்கி போகும். நமக்கு பணிகள் தாராளமாக இருக்கிறது. இதை விட்டுவிட்டு இன்னும் வாரிசு, அடுத்த தலைமுறையில் நம் பெயர் விளங்க வேண்டும் என்று ஏன் ஆளாய் பறக்கிறாய்? அன்பு துணைவியே, உன் எழுத்துக்கள், உன் கவிதை புத்தகங்களை நாம் இறந்த பிறகும் தமிழ் கூறும் நன்னுலகம் எல்லாம் உன் பெயர் கூறுமே. தவிர்க்க முடியாமல் அடுத்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான் அமலதாஸ்.
செந்தமிழிலே பேச ஆரம்பித்து விட்டால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று நினைப்பா தாஸ்? நீங்கள் அடிக்கடி சொல்வீர்களே எனக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று. இதைத்தான் செய்ய சொல்கிறேன். வாருங்கள், கிளம்புவோம். கீழே பாருங்கள், வேலையா காரை நிறுத்திவிட்டு இங்கே வருகிறார் என்று ஜன்னலுக்கு வந்து சுட்டி காட்டினாள். இப்படி சொல்லியே என்னை விழ வைத்து விடு என்று துணிமணிகளை அள்ளி பெட்டியில் வைத்து மூடினான் அமலதாஸ். உள்ளே வந்த வேலையா, என்ன சிஸ்டர், தாஸ் ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்கிறார், என்ன விஷயம்? தாஸின் சிகரெட் பாக்கெட்டிலிருந்து இன்னொரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான் வேலையா. இருங்க, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து வருகிறேன் என்று சமையலறைக்குள் கிளம்பினாள் பவானி. ஏன் வேலையா, நீங்களே சொல்லுங்க, ஒரு முறை சுட்டு கொண்டது போதாதா? எங்கேயாவது அனாதை ஆசிரமத்திலோ நண்பர்கள் வட்டாரத்திலோ ஒரு நல்ல குழந்தையை எடுத்து வளர்ப்போம் என்று சொல்வதை கேட்காமல் சொந்தத்தில் வளர்த்தால் சொத்து வெளியே போகாது என்று அவன் சொல்லி முடிப்பதற்கு சமையலறையிலிருந்து வெளிப்பட்ட பவானி, ஆரம்பிச்சாச்சா வேலையா சார், எத்தனை முறை பேசி முடித்த விஷயம், இப்போது அதை போய் பேசிக்கொண்டு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நீட்டினாள். எக்கால சிரிப்போடு பருகிக்கொண்டே, எல்லாம் இங்கே பெண்கள் மயமில்லையா வேலையா, இவர்கள் சொல்வது போல ஆட வேண்டிய சூழ்நிலையில் நாம் நிற்கிறோம், வாருங்கள் போகலாம் என்று பெட்டியை எடுத்துக்கொண்ட அமலதாஸ், உனக்கு இந்த ஒரு பையும் தானே என்று பவானியிடம் கேட்டான். ஆமாம், அதை தூக்கி கொண்டு காருக்கு கிளம்புங்கள், நான் சின்ன பையை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றவாறு சமையலறைக்கு வந்து குளிர்பான பாத்திரங்களை கழுவி முகம் துடைத்துவிட்டு கிளம்பினாள் பவானி. எல்லோரும் காரில் விமான நிலையம் வந்திறங்கியதும், சரி அமலதாஸ், நல்ல முறையில் சென்று வாருங்கள், வரும்போது வாரிசோடு வாருங்கள் என்று வாழ்த்திவிட்டு கிளம்பினான் வேலையா. விமான நிலையத்திற்குள் நுழைந்து சோதனைகள் எல்லாம் முடிந்து விமானத்திற்கு வந்தபோது, இப்போது கூட எனக்கு ஊருக்கு போவதில் எந்த விருப்பமும் இல்லை, கொஞ்சம் யோசித்துப் பார், எவ்வளவு தெளிவாக நீ எனக்கு பெண் குழந்தை, நான் உனக்கு ஆண் குழந்தை என்று சந்தோஷமாக வாழ்வோம் என்று முடிவு செய்தோம். அப்படியே உன் ஆசைப்படி நான் இங்கே நண்பர்கள் வட்டத்திலோ இல்லை அனாதை இல்லங்களிலோ ஒரு நல்ல குழந்தையை தத்தெடுத்துக் கொள்ளலாம் பவானி என்றான் அமலதாஸ் பணிப்பெண்ணிடமிருந்து குளிர்பானம் வாங்கி அருந்தியவாறு. நாம் ஓடி ஓடி சேர்த்து வைத்ததெல்லாம் இன்னொரு குடும்பத்தின் வாரிசுக்கா போய் சேர வேண்டும் தாஸ். என் அண்ணன் குழந்தை நம் வாரிசாக நாம் சேர்த்து வைத்திருக்கும் இந்த ஆஸ்தியை அனுபவிக்கட்டும். இனி நீங்கள் அதை பற்றி பேச வேண்டாம், சரியா என்றாள். சரி பவானி, உன் விருப்பம் என்று பேப்பர் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தான். எப்ப பாரு பேப்பர், டிவி, வியாபாரம், இப்பவாவது ஏதாவது பேசலாமே என்றாள் பவானி. ஊரில் வந்து இறங்கிய போது அண்ணனும் அண்ணியும் மருத்துவமனைக்கு போயிருப்பதை அறிந்து நேராக நாகர்கோவில் மத்திய டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு வந்தார்கள். அண்ணியை வயதான கோலத்திலும் பிரசவ உபத்திரவப்படுவதை பார்த்து கொஞ்சம் வருத்தமாக இருந்தது பவானிக்கு. அண்ணன் ராமு, என்ன மாப்பிள, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது? டாக்டர் டெலிவரி நாளைக்குத்தான் சொல்லிட்டாரு, நீங்க வீட்டிற்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு நாளை வாருங்கள் என்றார். அதுவும் சரிதான் அண்ணா, நாங்கள் சொன்னதெல்லாம் டாக்டரிடம் சொன்னீர்களா? நாளைக்கே நாங்கள் குழந்தை எடுத்துக்கொண்டு பயணம் செய்யலாமா? டாக்டரிடம் தெளிவாக கேட்டீர்களா என்று கேட்டாள் பவானி. ஒரு நாள் கழித்து, அதாவது நாளை கழித்து நீங்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு கிளம்பலாம், அதிலே ஒன்றும் பிரச்சனை இருக்காது என்றார் ராமு.
ரொம்ப வசதியா போச்சு. நாங்கள் நாளை கழித்து போவதற்குத்தான் டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் ரெஸ்ட் எடுங்கள் அண்ணி, வருகிறோம் என்று கிளம்பினாள் பவானி. அடுத்த நாள் தாசியும் அழைத்து கொண்டு பயணத்திற்கான ஏற்பாடுகளோடு மருத்துவமனைக்கு வந்தபோது, நீங்கள் போய் அண்ணாவிடம் சொல்லி குழந்தையை வாங்குங்கள், நான் அன்னிக்கு கொஞ்சம் குங்குமம் பூ பழம் வாங்கி வருகிறேன் என்றாள் பவானி. மருத்துவமனைக்குள் வந்து ராமுவின் மனைவி தங்கியிருந்த அறைக்கு மாடியேறி வந்தபோது, நம்ம பொண்ணு முல்லை மொட்டாக எவ்வளோ அழகா இருக்கிறது. ஏங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கு, நாமளே வளர்த்து கொள்ளலாம். உங்கள் தங்கைக்கு வேறு இடத்திலே தத்தெடுத்து கொள்ள சொல்லலாமே என்று உரையாடல் கேட்டதும் ஒதுங்கி நின்று சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டான் அமலதாஸ். வேகமாக மேலே வந்த பவானி, என்னங்க நீங்க இங்கேயே நின்று விட்டீர்கள்? பயணத்திற்கு நேரமாகி விட்டது. ஏன் சிரிக்கிறீங்க? பைத்தியம் பிடிச்சிருச்சா என்றவாறு அந்த அறைக்குள் நுழைந்தாள் பவானி. பின்னால் உள்ளே வந்தான் அமலதாஸ். அண்ணா, டாக்டரிடம் தெளிவாக பேசிவிட்டேன். பெண்ணை எடுத்துக்கொண்டு நாங்கள் கிளம்புகிறோம் என்று வேகமாக தொட்டிலில் இருந்த குழந்தையை தூக்கினாள். அதற்கு ராமு, பவானி அது வந்து என்று இழுக்க ஆரம்பிக்க பவானியின் அண்ணி, என்னங்க இழுத்துட்டு வந்து போய் இழுத்துக்கிட்டு வந்து போய் இதெல்லாம் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம். பவானி, எங்களுக்கு இதுவரை பெண் குழந்தை இல்லை. அதுவும் இந்த வயதில் ஒரு பெண்ணை பெற்றதனால் நாங்களே வளர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். உனக்கு நம்ம உறவுக்குள்ளேயே ஒரு அழகான பிள்ளை தத்தெடுத்து தர அரேஞ்ச் பண்ணுகிறேன் என்றாள் ராமுவின் மனைவி. குபுக்கென்று வந்த கண்ணீரை துடைத்து கொண்ட பவானி, அண்ணா நீங்க என்ன சொல்கிறீர்கள் என்று கோபமாக கீற, நான் என்னமா சொல்றதுக்கு இருக்கு என்று கையை விரித்தான் ராமு. தலைக்கு மேலே கோபம் பொங்கி வழிய அமலதாசோடு திருவனந்தபுரம் வந்து விமானத்தில் ஏறிய பவானி குவைத் ஏர்போர்ட் வரும் வரை எதுவும் பேசவில்லை. விமானம் குவைத் இறங்கிய இறங்கப் போகிற அறிவிப்பு வர அமலதாசின் கையை பிடித்து கொண்ட பவானி, முல்லை மொட்டு போல அழகாக சிரிக்கின்ற அன்பரே, இனி நீங்கள்தான் என் குழந்தை என்று அமலதாசின் நெற்றியில் முத்தமிட்டாள்.